அம்மா கோயிலுக்கு வந்திருக்கேன் எனக்கு வந்து சந்தியா இருக்கிட்ட நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போயிருந்தேன் நான் வந்து போர் போட போகிறேன் எனக்கு தண்ணி வந்து இந்த திருநூற்று திருநூற்று எண்ணெய் எப்படி பொங்கி வருதோ அதுபோல் எனக்கு தண்ணி வந்து நிறையா பொங்கி வரணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன் அதே மாதிரி வந்து போர் போடும்போது சந்தியாப்பரோட ஃபோட்டோவை வச்சு நான் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு போர் போட்டேன் முந்நூறு அடி வரைக்கும் எனக்கு தண்ணியே வரல ரொம்ப மனசு கஷ்டமட்டு ரொம்ப அழுது ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துலயே தண்ணி வந்து ரொம்ப நிறைய எனக்கு வந்துருச்சு சந்தியாப்பருக்கும் அடைக்கல மாதாவுக்கும் கோடான கோடி நன்றி மரியே வாழ்க எங்கள் அம்மா எங்கள் அக்கா என் தங்கச்சி மூணு பேர் வரணுன்னு போனவா அழுது நான் வேண்டிட்டு போனேன் எங்கள் அக்காவுக்கு மேலே வெள்ளையாக இருக்குது லட்சக்கணக்கில் நிறையா செலவு பண்ணிட்டான் என் தங்கச்சி மக பயத்தில் பித்தப்பை இருக்குது எங்கள் அம்மாவுக்கு கேன்சர் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் போன வாரம் அழுது போனேன் இந்த வாரம் வந்துவிட்டேன் ஆனால் எனக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை இருந்தாலும் இன்னைக்கு நான் வரக்கூடாதுன்னு அஞ்சரை வரைக்கும் படுத்திருந்தேன் எப்படியோ எந்திரிச்சு நான் குளிச்சிட்டு வந்துட்டேன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வசந்து வைதேகியம் அடிபட்டுட்டாங்க அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாப்பாட்டு கூட இல்லாமல் ரொம்ப அடிபட்டுட்டாங்க ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்க நல்ல நிலமைக்கு பழையபடி வரணும்னு நான் வேண்டியிருக்கேன் திரும்பி அவங்களுக்கு வந்து நான் சாட்சி சொல்கிறேன் எனக்கு மூணு மகனுமே குடிகாரனுங்க புருஷனும் குடிகாரன் ஆனால் இன்னைக்கு என் மகன் பசி ஏறத பார்த்துட்டு என் கூட ஏறி வந்துட்டான் கொண் கோடி நன்றி இந்த ஊர் தான் என் பேர் பரமேஸ்வரி நான் நகை காணாமல் போயிடுச்சு நான் சந்தியா வந்து வேண்டிட்டு போனேன் என் நகை திரும்ப கிடச்சிருச்சு சந்தியா ரொம்ப நன்றி என்னோடய பேர் பாக்கிய நான் வரேன் எனக்கு சுகர் அதிகமாகி ரெண்டு கண்ணுமே தெரியல நான் முத கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ரெண்டாவது கண்ணு எப்படிடா ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்புறம் நானாக ஒரு நாள் அரவிந்த ஆஸ்பத்திரியில் போய் கேட்டேன் ஒரு நாள்லயே வந்துருங்கம்மா நான் சந்தியாபர் கோயிலில் வந்து வேண்டிகிட்டு போனேன் இப்போ எனக்கு ரெண்டு கண்ணுமே நல்லா தெரியுது சந்தியாபருக்கு கோடி நிர் ஜான்சி கோவை மாவட்டத்திலேருந்து வரோம் எனக்கு கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வயிறு வலி ஏற்பட்டு கிட்னி ஸ்டோன் பதினோரு மில்லி மீட்டர் இருந்துச்சு சந்தியாகபுரோட தீர்த்தத்தை குடிச்சிட்டு சந்தியாகப்பரே எனக்கு நல்ல சுகத்தை தாங்கன்னு சொல்லி வேண்டியிருந்தோம் முந்தாணயத்து போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ ரெண்டு கிட்னியுமே கிளியராக இருக்குதுன்னு சொன்னாங்க ஏசூக்கே புகழ் ஏசுக்கே நன்றி சந்தியாகப்பரே வாழ்க என் பேர் பரிமலா நான் தாடி கும்பு தொண்டை வழி வந்து ஒரு வருஷமாக ரொம்ப சிரமப்பட்டேன் சந்தியாபுரவர்களுக்கு வந்தபடி எனக்கு தொண்டை வழி சரியாயிடுச்சு கோடான நன்றி சந்தியாபுரம் கிறேன் என் பேர் எனக்கு கட்டி இருந்தது சந்தியாபுர் வழியாக என்னையை தொடர் அது குணமாகிவிட்டது கோடான கோடி நன்றி சந்தியாபுரம் என் நாகதேவி நான் திண்டுக்கல் மறை மாவட்டம் குசவுப்பட்டியிலேருந்து வரேன் எனக்கு வந்து ஒரு ரெண்டு வாரமாகவே கண்வள்ளி அது என்ன கண்வள்ளினே கண்டுபிடிக்க முடியல கோ ஆஸ்பத்திரிக்கே நான் போகலை சந்தியாப்பரோட அருமருந்தை மட்டும் தேய்ச்சிட்டு என்னையே தேய்ச்சிட்டு நான் புதுசாக பள்ளிக்கு வேலைக்கு போனேன் சந்தியாப்பருக்கு கோடான கோண்டி நன்றிகள் என் பேர் சகாய மேரி நான் வேடசந்தூர் பக்கத்தில் அம்மாபட்டி கிராமத்துலேருந்து வரேன் எனக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பின்னாடி உட்கார இடத்துல ஒரு கொப்பலை மாதிரி வந்துருந்துச்சு ஹாஸ்பிட்டல் போனதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க ஆனால் நான் பயந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு சந்தியாபரி எண்ணெயுமே தேய்ச்சிட்டு இருந்தேன் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போகக்கூடாது எனக்கு குணமாயிரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு டெய்லி நான் அந்த எண்ணெயுமே வச்சிட்ருந்தேன் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனப்போ ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி காய்ச்சல் இருந்துச்சு ரொம்ப உடம்பு சரியில்லை நான் வந்து என்னையே வந்து நெத்திலையும் தொண்டையில் எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டு குணமாயிரணும் நான் வர வியாழக்கிழமை வந்து கோயிலில் வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன் அது மாதிரி நல்லாயிடுச்சு சந்தியாப்பேருக்கு கோடான கோடி நன்றி இயேசு புகழ் மரிய வாழ்க சந்தேகப்பட்டு வந்து நாங்கள் வந்து ஜெவம் பண்ணிவிட்டு போனோம் எப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய மருமகனுக்கு வந்து எட்டு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப சுகமில்லாமல் போய் நாங்கள் ரொம்ப அவஸ்தப்பட்டு நாங்கள் இங்கே வந்து கண்ணீரோடு நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் ஜெவிச்சுட்டு போனோம் ஜெவிச்சுட்டு போன வேலையில் என் மருமகனுக்கு இலவசமாக மாத்திரைகள் கிடைக்கவும் மாதத்துக்கு தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய் அந்த மாத்திரைகள் ஆண்டவர் எங்களுக்கு மனித ரூபமாகவும் ஆண்டவருடைய ஜபத்தின் அநேகர் எங்களுக்காக எங்கள் குடும்பத்திற்காக அநேகர் ஜெபம் பண்ணாங்க ஜபம் பண்ணி என் மருமகனுக்கு சுகத்தை கொடுத்துருக்காரு அதே போல் என் மருமகனுக்கு இந்த விழாவில் டீப்பு போட்டிருந்தாங்க கீழே வரைக்கும் வெட்டு போட்டு நாங்கள் இருபது நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது கூட என்னுடைய மருமகனை நாங்கள் இந்தளவுக்கு பார்ப்போம் நாங்கள் நினச்சே பார்க்க அந்த அளவுக்கு சந்தியாகப்பட்டு நாங்கள் வந்து நாங்கள் எல்லோரும் கண்ணீரோட திவ்ய இருக்கணும் வந்து நாங்கள் ஜெபம் பண்ணி முந்தி பிச்சை ஏந்தி நாங்கள் எங்கள் மருமகனுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணி ஆண் ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசின சந்தியாக பிறக்கும் மாதாவுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அதே போல் என்னுடைய மகளுக்கு வே கவர்மெண்ட்டில் வேலை இருந்து அதுவும் தடைபட்டுருந்துச்சு அந்த வேலையை திரும்பவும் நாளைக்கு இன்ட்ரீவுக்கு போகுது என் மகன் என் மகளுக்கு திரும்ப வேலை கிடைச்சதுக்காகவும் சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி இயேசு ஏசுகுப்புகள் மரியே வாழ்க நான் முள்ளிப்பாட்டிலேருந்து வரேன் என் பேர் ஜெயராஜ் என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும்னு நான் ரொம்ப நாளாக சந்தியா போற வேண்டியிருந்தேன் நல்லபடியாக திருமணம் முடிஞ்சிருச்சு என் மகனுக்கு மூக்கில் ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ விட்டு மூக்கில் ஏறிடுச்சு அது ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க நான் சந்தியாப்பரத்தை வேண்டிகிட்டு போனேன் எந்த இல்லாமல் நல்லபடியாக வந்துருச்சு நான் செய்கிற வேலையினால எனக்கு பேக் பெயின் அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்துச்சு இந்த தான் நான் வந்து சந்தியாப்பாடு வேண்டி தடவனேன் அதுக்கும் ஆஸ்பத்திரி போய் பார்த்தேன் ரொம்ப வீக்காக இருக்குது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க ஒரு வாரம் மட்டும் மாத்திரை சாப்பிட்டு பலடும் போய் செக் பண்ண எந்த பிரச்சனையும் இல்லை சந்தியாகப் பொருக்கு கோடான கோடி நன்றி வந்தோம் எங்கள் புனித சந்தியாக